له ومن يضلله فلا هادي له. نشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையோன் எல்லாம் வல்ல அல்லாஹுவின் திருப்பெயரால் துவக்கம். அல்லாஹுவை பயந்து நடந்து கொள்ளும்படி, வாழ்வின் எல்லா நிலைகளிலும் தக்வாவுடைய வாழ்க்கையை மேற்கொள்ளும்படி முதல் முதலாக எனக்கும் உங்களுக்கும் உபதேசம் செய்து கொள்கிறேன். ஜும்மாவுடைய ஃபர்லான கடமையை நிறைவேற்ற வந்திருக்கிற, இனி வர இருக்கிற நம் எல்லோரையும் அல்லாஹ் அவனால் கபூல் செய்யப்பட்ட நல்லோர்கள் நாதாக்கள் கூட்டத்திலே சேர்த்து அருள் புரிவானாக. உலகத்தில் இந்த துன்யாவுடைய வாழ்க்கையில் நிலைமைகள் மாறிக்கொண்டே இருக்கும். சந்தோஷமும் வரும், கவலையும் வரும், சோதனைகளும் வேதனைகளும் வருகிற அதே மாதிரி மகிழ்ச்சியும் கொண்டாட்டங்களும் நிறைந்திருக்கும். எல்லா காலத்திலும் நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை இஸ்லாம் நமக்கு தெளிவாக வரையறை செய்து விளக்கி இருக்கிறது. வாழ்க்கையிலே நெருக்கடியான காலகட்டங்கள் வரும் பொழுது நாம் என்ன செய்ய வேண்டும், எப்படி நாம் நடந்து கொள்ள வேண்டும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு தெளிவுபடுத்தி இருக்கிறார். வாலிபமாக இருக்கிற நேரத்தில் நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், அதே போல ஆரோக்கியமாக இருக்கிற பொழுது நாம் எப்படி இருக்க வேண்டும், ஓய்வு நேரத்தில் நாம் எப்படி இருக்க வேண்டும், வசதியான வாழ்வு நமக்கு கிடைக்கிற பொழுது மகிழ்ச்சியான சந்தர்ப்பங்களில் நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், இதைத்தான் அல்லாஹ் பார்க்கிறான். இந்த நேரத்தில் நாம் எப்படி நடந்து கொள்கிறோமோ அப்படித்தான் அதற்கு அடுத்த கட்டத்தினுடைய வாழ்க்கை அமைகிறது என்பதை உலகத்தினுடைய இயற்கையான இந்த சூழ்நிலைகளை நாம் பார்த்து தெரிந்து கொள்ள முடியும்.
வயோதிகம் என்பது எல்லோருக்கும் தவிர்க்க முடியாத ஒன்று. ஆனால் நீங்கள் வாலிபராக இருக்கும் பொழுது ஈமானோடு ஷரியத்தின் அடிப்படையில் சாலிஹான நல்ல காரியங்கள் செய்து வந்தால் உங்களுக்கு முதுமை வராது என்று குர்ஆன் சொல்கிறது. ஆரோக்கியமான காலகட்டத்தில் நீங்கள் சாதாரணமாகவே இயல்பாகவே அல்லாஹுவை வணங்கி வழிபட்டு வந்தால் உங்களுக்கு நோய் வராது என்று சொல்கிறது. வசதியான மகிழ்ச்சியான காலகட்டத்தில் நீங்கள் அல்லாஹுவை நினைத்து வாழ்ந்தால், அல்லாஹுக்கு நன்றி செய்து சுக்ருடைய வாழ்க்கை வாழ்ந்தால் உங்களுக்கு கஷ்டம் வராது என்று இஸ்லாம் நமக்கு சொல்லித் தருகிறது. அப்படி என்றால் அதனுடைய பொருளை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அல்லாஹ்வுடைய நினைவோடு வாலிபத்தை கழிக்கிறவருக்கு, கடமைகளை சரியாக செய்யக்கூடியவருக்கு முதுமை வராது என்றால் முதுமையினுடைய பாதிப்பு வராது, முதுமையினால் ஏற்படக்கூடிய நஷ்டமும் அதனால் ஏற்படுகிற இழப்பும் வராது என்பதை குர்ஆன் சொல்கிறது. லக்கத் ஹலக்னல் இன்சான ஃபீ அஹ்சனி தக்வீம் சும்மா ரதத்னாஹு அஸ்ஃபல சாஃபிலீன். அழகான வடிவத்திலே தோற்றத்திலே மனிதனை நாம் படைத்திருக்கிறோம். அதற்கு பிறகு அவனுடைய உருவத்தில், அவனுடைய வயதில், அவனுடைய நிலையில் நேரடி மாற்றங்கள் ஏற்பட்டு அவன் முதுமையினுடைய தள்ளாடுகிற பருவத்தில் அடிமட்ட நிலைக்கு வந்து விடுகிறான். அப்படி நாம் ஆக்கி விடுகிறோம். ஆனால் இல்லல்லதீன ஆமனு வ அமிலு ஸாலிஹாத்தி, ஈமான் கொண்டு நல்ல காரியங்கள் செய்யக்கூடியவர்களுக்கு அது மாதிரியான முதுமை நிலை வராது, முதுமையில ஏற்படுகிற பாதிப்புகளும் இழப்புகளும் வராது என்று அல்லாஹ் சொல்கிற பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதற்கு நமக்கு தஃசீல் செய்கிறார். வயோதிகத்தை அடைந்த பொழுது வயது முதிர்ந்த நிலையிலே தள்ளாத பருவத்திலே நீங்கள் ஒருவேளை படுத்த படுக்கையாக நீங்கள் கிடந்தாலும் கூட, அல்லது உங்களால் இபாதத்து செய்ய முடியாத நிலை உங்களுக்கு ஏற்பட்டாலும் கூட, அல்லாஹ் உங்களுடைய விஷயத்தில் எப்படி நடந்து கொள்கிறான் என்றால் மலக்குமார்களுக்கு உத்தரவிடுகிறான். வாலிபமாக இருக்கும் பொழுது என்ன இபாதத்து செய்தார், வாலிபமாக இருக்கும் பொழுது என்னென்ன வணக்க வழிபாடுகளை இவர் புரிந்தார், வாலிபமாக இருக்கும் பொழுது அவர் என்னென்ன இபாதத்துகள் செய்தாரோ அதையெல்லாம் இப்பொழுது செய்ய முடியாமல் போய்விட்ட காரணத்தினால் அவர் செய்யாமல் இருந்தாலும் செய்ததாகவே எழுதுங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறார். ஏனென்றால் சக்தி இருக்கும் பொழுது அவர் இபாதத்தை செய்தால் தானே. இப்பொழுது முதுமை பருவம் வந்ததனால் அந்த சக்தியை நான் தான் எடுத்து விட்டேன், அதனால் தான் அவர் இபாதத் செய்ய முடியல, எனவே இப்பொழுதும் அவர் இபாதத்து செய்ததாகவே பதிவு செய்யுங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறார்.
நோயின் காரணமாக உங்களுக்கு இபாதத் செய்ய முடியலையா? நோயின் காரணத்தினால உங்களுக்கு அல்லாஹ்வுடைய அந்த திக்ருல உங்களுக்கு குறைபாடு வருகிறதா என்றால், ஆரோக்கியமாக இருக்கும்போது ஜமாத்து விடாமல் இவர் தொழக்கூடியவரா என்றால், நோயின் காரணத்தினால வர முடியவில்லை என்றால் ஜமாத்திலே கலந்து கொண்டதாகவே எழுதும்படி அல்லாஹ் உத்தரவிடுகிறான். ஆரோக்கியமான காலத்துல என்னென்ன இபாதத்துகள் செய்தாரோ அத்தனை இபாதத்துகளும் இப்பொழுது செய்ததாகவே அல்லாஹ் பதிவு செய்யும்படி மலக்குமானுக்கு உத்தரவிடுகிறார். இப்படி ஹதீஸில நாம் பார்க்கிறோம் என்றால், கஷ்டமான காலகட்டங்கள் வரும், முடியாத காலகட்டங்கள் வரும், நெருக்கடியான நிலைகள் வரும். அந்த நெருக்கடியான நிலைகளில நாம் எப்படி அல்லாஹ் நம்மை நடத்துவான் என்றால், சாதாரணமான காலத்தில் இயல்பான நிலையில வசதியான வளமான சந்தோஷமான காலகட்டத்தில் நாம் எப்படி இருந்தோமோ அப்படி அல்லாஹ் நமக்கு மற்ற நிலைகளிலேயும் நமக்கு நல்ல மாற்றங்களை, நல்ல நிலைகளை நமக்கு ஏற்படுத்துவான் என்பதுதான் குர்ஆனும் ஹதீஸும் நமக்கு சொல்லித் தருகிற ஒரு உண்மையாக இருக்கிறது. இந்த காலகட்டத்தை பற்றி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நெருக்கடியான ஒரு காலகட்டத்துல நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். குறிப்பாக இந்தியாவை எடுத்துக்கொண்டால் இந்திய மக்களே மிக நெருக்கடியான காலகட்டத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இப்படி ஒரு கால நெருக்கடி இதுவரைக்கும் வந்ததில்லை. ஆனால் இன்று அடிப்படைக்கு வேட்டு வைக்கக்கூடிய இந்திய அரசியல் சாசன அமைப்புக்கு அதை இல்லாமல் ஆக்கக்கூடிய காரியங்கள், அதற்கான காய்கள் நகர்த்தப்படுகிறது. எலெக்ஷன் என்ற பெயரிலே நடைபெற்று வந்த அந்த ஜனநாயக நடைமுறை அது பொய்யாக ஆக்கப்பட்டு விட்டது. அது துள்ளுமுள்களின் மூலமாக அரசே செய்யக்கூடிய மோசடிகளின் காரணமாக, திருட்டுத்தனத்தின் காரணமாக அது கேலிக்குத்தாக ஆக்கப்பட்டு விட்டது. பொதுவாக தேர்தல் எலெக்ஷன் நடைபெறுகிற பொழுது அந்த எலெக்ஷனிலே பதிவு செய்யப்பட்ட அந்த பெட்டி, ஓட்டு பெட்டி, அது ஒரு பாதுகாப்பான இடத்திலே இருக்கும். பாதுகாப்பான இடத்திலே இருக்கிற அந்த இடத்திலே சிசிடிவி கேமரா அங்கு இருக்கும், பொருத்தப்பட்டிருக்கும். அந்த இடத்திற்கு அரசாங்க வாகனம் தான் வர முடியும். அரசாங்க வாகனத்தில் இருந்துதான் அந்த பெட்டிகள் கொண்டு வந்து இறக்கி வைக்கப்படும். அரசு அதிகாரிகள் கூட வருவார்கள். எனவே அங்கு யாரு வந்தாலும் அரசாங்க சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் அரசாங்கத்தினுடைய வேலை தவிர வேறு எதுவும் அந்த வராண்டாவுக்குள்ளேயே, அந்த ஹாலுக்குள்ளேயே, அந்த இடத்திற்கே வந்து வர முடியாத ஒரு சூழ்நிலை, அதான் அடிப்படை நிலை இருந்தது. ஆனால் இன்று பீகாரில என்ன அநியாயம் நடந்தது என்பதை நாம் எல்லாம் அறிந்திருக்கிறோம்.
தனியாருக்கு சொந்தமான ஒரு வேனில ஓட்டு பெட்டிகள் கொண்டு வரப்படுகிறது. அதுவும் அந்த தனியார் ஒரு கிரிமினல் குற்றவாளி, அவன் ஜாமீனிலே வெளியே வந்திருக்கிறான். 6 மாசத்துக்கு முன்னாடி ஜாமீன் எதுக்கு அவர் வழங்கப்பட்டது? அவருடைய வேனிலே அந்த ஓட்டுப்பெட்டி வர வேண்டிய அவசியம் என்ன? அந்த ஓட்டுப்பெட்டிகள் பாதுகாக்கப்பட்டு வைக்கப்பட்டிருந்த அந்த இடத்துல இருக்கக்கூடிய சிசிடிவி கேமராக்கள் ஏன் அணைக்கப்பட்டது? அங்கே என்ன மாற்றங்கள் நடைபெற்றது? எந்த கேள்விக்கும் பதில் இல்லை. எதை சொன்னாலும் அதற்கான நடவடிக்கை இல்லை. ஒரு காலம் இருந்தது இந்தியாவிலே, தேர்தலிலே ஏதாவது நமக்கு சந்தேகம் வந்தால் தேர்தலிலே நமக்கு ஏற்படக்கூடிய அந்த சந்தேகத்திற்கு தில்லுமுள்ளுகள் நடைபெற்றிருக்கிறது, அங்கு சட்டத்திற்கு மாற்றமான காரியங்கள் நடைபெற்றிருக்கிறது என்றால் தேர்தல் ஆணையத்திற்கு நாம் புகார் செய்வோம். தேர்தல் ஆணையம் உடனடியாக நடவடிக்கை எடுக்கும். ஆனால் இன்று தேர்தல் ஆணையம் அது அரசாங்கத்தினுடைய, அதாவது திருட்டு அரசாங்கத்தோடு சேர்ந்து தில்லுமுள்ளு செய்யக்கூடிய ஒரு இணை கட்சியை போல, கூட்டணி கட்சியை போல செயல்படுகிற இந்த காலகட்டத்தில் சாந்தி பூஷன் சொன்னார், வக்கீல், பிரபலமான வக்கீல் சொன்னார், நமக்கு தேர்தல் ஆணையத்தின் மீது சந்தேகம் வந்தால் சுப்ரீம் கோர்ட்டிலே புகார் செய்வோம், சுப்ரீம் கோர்ட்டிலேயும் நமக்கு நடக்கவில்லை என்று சொன்னால் ஜனாதிபதி இடத்திலே சொல்லுவோம். ஆனால் இப்பொழுது எங்கேயும் சொல்ல முடியாது. எல்லோருமே அரசாங்கத்தினுடைய கைக்கூலிகளை போல செயல்பட்டுக் கொண்டிருக்கிற இந்த காலகட்டத்தில் எதை போய், எந்த புகாரை எங்கே போய் சொல்லுவது இது தெரிய முடியாத ஒரு நெருக்கடியிலே இந்தியர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னார். இப்படிப்பட்ட காலகட்டத்திலே நாம் செய்ய வேண்டியது என்ன? இந்த காலத்துல நாம் முடிந்த வரைக்கும் உஷாராக, ரொம்ப விழிப்புணர்வோடு நாம் இருந்து நாம் ஏமாற்றப்படாமல் இருப்பதற்கு என்னென்ன செய்ய வேண்டுமோ அதை அத்தனையும் செய்ய வேண்டும். வாக்காளர் தீவிர சீர்திருத்த அந்த படிவங்களை நாம் கண்டிப்பாக வாங்கி முறையாக பூர்த்தி செய்து கொடுப்பதில் நாம் கொஞ்சம் கூட கவனக்குறைவாக இருந்துவிடக் கூடாது என்பது மாத்திரமல்ல, எல்லாவற்றுக்கும் மேலாக நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்றால், அல்லாஹ்விடத்துல இந்த நெருக்கடியான இந்த காலகட்டத்தில எல்லாருமே அந்த திருட்டுத்தனத்திற்கு அரசாங்கமும் நீதிமன்றமும் எல்லாமே அரசு திருட்டுத்தனத்திற்கு ஆதரவாக இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்துல நாம் அல்லாஹ்விடத்திலே முறையிட வேண்டிய, அதை தவிர வேறு வழி இல்லாத, ஒரு மார்க்கம் இல்லாத ஒரு நிலையிலே நாம் தள்ளப்பட்டிருக்கிறோம் என்பதையும் நாம் புரிந்து கொண்டு நாம் அல்லாஹ்விடத்திலே துஆ செய்ய வேண்டும். இப்படி ஒரு காலம் வரும் என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஹுதைஃபத்துல் யமான் அறிவிக்கின்றார்கள், என்ன அலன் நாசி ஜமானுன், மக்களின் மீது இப்படி ஒரு காலம் வரும், அந்த காலத்திலே லா யன்ஜு ஃபீஹி இல்லா மன் தஆ, துஆ செய்தவரை தவிர வேறு யாரும் தப்பிக்க முடியாது. துஆவை கொண்டு தவிர அந்த காலத்துல யாரும் அவர்களுடைய கஷ்டங்களை விட்டும் நெருக்கடிகளை விட்டும் தப்பிக்க முடியாது. அப்படி ஒரு காலம் வரும் என்று சொன்னார்களே, துஆவை கொண்டுதான் உங்களுடைய சங்கடங்களை நீங்கள் தீர்த்து கொள்ள முடியும் என்று சொன்னார்களே, அந்த ஒரு காலகட்டத்திலே தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் சங்கைக்குரியவர்களே. ஆனால் நாம் எப்படி துஆ செய்ய வேண்டும் என்பது ஒன்று, நாம் எப்படிப்பட்டவராக இருக்க வேண்டும் என்பது இன்னொன்று. நாம் எல்லா காலத்திலையும் சந்தோஷமான நேரத்தில் நாம் துஆ செய்திருந்தால் இது மாதிரியான நெருக்கடியான காலகட்டத்திலேயும் நாம் செய்கிற துஆவை அல்லாஹ் காது கொடுத்து கேட்பான், நம்முடைய துஆவை அங்கீகரிப்பான். இயல்பான காலகட்டத்திலே, வசதியான காலகட்டத்திலே, நிம்மதியாக நாம் வாழ்கிற காலகட்டத்திலே, நாம் சந்தோஷமாக இருக்கிற காலகட்டத்திலே நாம் அல்லாஹ்வை துஆ செய்யாமல், அல்லாஹ் பக்கம் நாடாமல், அல்லாஹ்வுடைய அந்த வணக்க வழிபாடுகளை நாம் செய்யாமல், அல்லாஹ்வை மறந்து வாழ்ந்து இந்த நெருக்கடியான காலகட்டத்தில் மட்டும் நாம் துஆ செய்தால் அல்லாஹ் அந்த துஆவை எப்படி ஏற்றுக்கொள்வான்? மலக்குமார்கள் நம்முடைய துஆவுக்கு சிபாரிசு செய்ய வேண்டும். மலக்குமார்களுக்கு அந்த சிபாரிசு செய்ய வேண்டிய அந்த கட்டம் எப்பொழுது வரும் என்றால், நாம் வழமையாக இயல்பாகவே எப்பொழுதும் எல்லா காலத்திலையும் நாம் அல்லாஹுவை கூப்பிட்டுக் கொண்டே இருந்தால், துஆ செய்து கொண்டே இருந்தால், அறிமுகமானவர்கள் இவர்கள் எப்பொழுதும் நம்மை அழைக்கக்கூடியவர்கள், ரப்பே இவர்களுடைய அழைப்பை ஏற்றுக்கொள், இவர்களுடைய துஆவை ஏற்றுக்கொள் என்று நமக்காக சிபாரிசு செய்வார்கள். ஆனால் எல்லா காலத்திலையும் மறந்திருந்து விட்டு, எல்லா காலத்திலையும் அல்லாஹுவை நினைவு கூறாமல், நெருக்கடி வருகிற பொழுது மட்டும் நாம் அல்லாஹுவை கூப்பிட்டால் அல்லாஹ்வுக்கு தெரியும் என்றாலும் மலக்குமார்களுடைய ஷஃபாஅத்து நமக்கு கிடைக்காது. சங்கைக்குரியவர்களே, யூனுஸ் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களை குறித்து அல்லாஹ் சொல்லுவான், கடுமையான ஒரு நிலையில கடலிலே அவர்கள் வீசப்படுகிற பொழுது கடலின் இருட்டு, இரவின் இருட்டு, ஒரு மீன் கவ்விக்கொள்கிறது, அந்த மீனுடைய வயிறுடைய இருட்டு, இந்த மூன்று இருட்டிலே அவர்கள் அகப்பட்டு கொண்ட அந்த நேரத்திலே யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹுவை துஆ செய்கிறார்கள், அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்கிறார்கள். நமக்கெல்லாம் தெரிந்தது, லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குந்து மினல் ஸாலிமீன் என்று அவர்கள் உருக்கமாக துஆ செய்கிறார்கள். அப்படி துஆ செய்கிற பொழுது மலக்குமார்கள் அல்லாஹ்விடத்திலே சொன்னார்களாம், சௌத்துன் மஅரூஃபுன், கேட்ட குரலாக இருக்கிறது, அறிமுகமான குரலாக இருக்கிறது, பல தடவை இந்த சப்தத்தை நாங்கள் கேட்டிருக்கிறோம். ஆனால் ஃபி அர்தின் கரீபா, நூதனமான இடத்தில் இருந்து பூமியில் இருந்து வருகிறது. அது எந்த இடத்திலிருந்து வருகிறது என்றால் ரொம்ப இருட்டு, மனிதனுடைய பார்வைக்கு அப்பாற்பட்ட ஒரு இடம். அந்த இடத்துல இருந்து இப்படி ஒரு அழைப்பு இதுவரைக்கும் வந்ததில்லை. கடலின் இருட்டு, இரவின் இருட்டு, மீன் வயிற்றினுடைய இருட்டு, இந்த மூன்று இருட்டுக்கு அடியில கடலின் ஆழத்தில மீன் வயிற்றிலிருந்து இப்படி ஒரு குரல், கேட்ட குரல். ஆனால் அந்த இடத்திலிருந்து இப்படி ஒரு குரல் இதுவரைக்கும் நாங்கள் கேட்டதில்லை. அந்த குரல் அந்த குரலுக்கு உடைய யூனுஸ் நபிக்கு ரப்பே நீ கிருபை செய் என்று மலக்குமார்கள் அந்த துஆவுக்காக வேண்டி ஷஃபாஅத்து செய்கிறார்கள், சிபாரிசு செய்கிறார்கள். கடலிலே நடந்த இதே மாதிரியான ஒரு சம்பவம் ஃபிரௌனுக்கும் நடக்கிறது. ஃபிரௌன் இந்த செங்கடலே மூழ்கடிக்கப்படுகிற பொழுது ஃபிரௌனும் அந்த மூழ்கடிக்கப்பட்ட அந்த நேரத்துல அவன் அல்லாஹ்வை அழைத்தான். ஆமந்து, நான் ஈமான் கொள்கிறேன் என்று அவன் சொன்னான். லா இலாஹ அன்னஹு லா இலாஹ இல்லல்லதி ஆமனத்து பிஹி பனு இஸ்ராயீல். பனு இஸ்ராயீலர்கள் எந்த அல்லாஹ்வை, எந்த ஒருவனை, எந்த கடவுளை நம்பினார்களோ அவனை கொண்டு நான் இப்பொழுது ஈமான் கொண்டேன், நான் நம்புகிறேன், ஆமந்து என்று சொன்னான். ஆமந்து பிஹி, அவனை கொண்டு ஈமான் கொள்கிறேன். வான மினல் முஸ்லிமீன், நானும் அவர்களைப் போல முஸ்லிம்களில் ஒருவராக ஆகிவிட்டேன் என்று கடலிலே மூழ்கடிக்கப்பட்ட நிலையில ஃபிரௌனும் கத்தினான், கதறினான், குர்ஆன் சொல்கிறது. ஆனால் அந்த நேரத்திலே மலக்குமார்கள் சொன்னார்களாம், இது இந்த சப்தம் அது அறிமுகமே இல்லாத ஒரு சப்தம் என்று சொன்னார்களாம். சவுத்துன் கைரு மஅரூஃபின், நாங்கள் இதுவரைக்கும் இப்படி ஒரு சப்தத்தை கேட்டதே இல்லை. ஏன்னா இதுவரைக்கும் அல்லாஹ்விடத்தில் அவன் பிரார்த்தனையே செய்ததில்லை. இப்பதான் புதுசு புதுசா கேட்கிறான். ஆணவத்தோடு அக்கிரமத்தோடு அநியாயம் செய்து கொண்டு வாழ்ந்த அந்த ஃபிரௌன் அல்லாஹ்வை கூப்பிட்டதே இல்லை, துஆ செய்ததே இல்லை, நானே கடவுள் என்று சொல்லி அதாவது இருமாப்போடு வாழ்ந்தவன் புதுசாக அப்பொழுதுதான் அவன் கத்துகிறான், கதறுகிறான், ஆமந்து என்று சொல்கிறான், ஈமான் கொண்டேன் என்று சொல்கிறான். சப்தம் எங்களுக்கு அறிமுகமே இல்லாத ஒரு சப்தமாக இருக்கிறது என்று மலக்குமார்கள் சிபாரிசு செய்வது மாற்றமாக அவனை பற்றி புகார் செய்தார்கள். சப்தம் வந்த இடத்தை குறித்து புகார் செய்தார்கள். இப்ராஹிம் இறங்கி வந்தார்கள். எதற்கு? காப்பாற்றுவதற்கு அல்ல, அவனை சேரிலே சகதியிலே முக்கி அவனுக்கு அல்லாஹ்வுடைய ரஹமத்து கிடைத்து விடக் கூடாது. கடைசி நேரத்துல இதுவரைக்கும் அல்லாஹுவை மறுத்து அல்லாஹுவை மறந்து வாழ்ந்தவன் கடைசி நேரத்துல அவன் ஈமான் கொண்டு பெற வேண்டிய பாக்கியங்களை எல்லாம் பெற்றுவிடக் கூடாது என்பதற்காக இறங்கினார்கள் என்பதை பார்க்கிறோம் என்றால், நாம் சாதாரணமான காலத்தில் அல்லாஹுவை அழைத்து அழைத்து நாம் மலக்குமார்களுக்கு பழக்கப்பட்டவர்களாக இருந்தால் நாம் எந்த நேரத்தில் நாம் துஆ செய்தாலும் அந்த துஆவை அல்லாஹ் கபூல் செய்வான். அதே நேரத்தில் நெருக்கடி வருகிற பொழுது மட்டும் நாம் அல்லாஹுவை அழைத்தால், நாம் அல்லாஹுவை துஆ செய்தால் அந்த துஆவுக்கு மலக்குமார்களுடைய ஷஃபாஅத்து கிடைக்காது. மலக்குமார்கள் ஷஃபாஅத்து கிடைத்தால் அந்த துஆ கண்டிப்பாக கபூலாகும். ஏனென்றால் மலக்குமார்கள் அல்லாஹ்வுடைய உத்தரவு இல்லாமல் எதையும் செய்ய மாட்டார்கள். சங்கைக்குரியவர்களே, நீங்கள் எண்ணி பாருங்கள். நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம் யூனுஸ் நபி அலைஹிஸ்ஸலாம் கடலிலே போன பிறகு மட்டும்தான் லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னீ குந்து மினல் ஸாலிமீன் என்று அல்லாஹ்வோடு தொடர்பு கொண்டார்கள், அல்லாஹ்வை நெருங்கினார்கள், அல்லாஹ்விடத்திலே வேண்டுகோள் வைத்தார்கள் என்று விளங்கிக் கொண்டிருக்கிறோம். ஹசன் பசரி சொல்லுவார்கள், மா கான யூனுஸ், யூனுஸ் நபி அவர்களுக்கு ஸலாத்துன் ஃபீ பத்னில் ஹூதி, மீனுடைய வயிற்றிலே இருக்கிற பொழுது எந்த பிரத்யேகமான அந்த நேரத்தில் மட்டும் எந்த துஆவும் அவர்கள் செய்யவில்லை. மாறாக ஏற்கனவே அல்லாஹ்வோடு தொடர்பிலே இருந்தார்கள், சாலிஹான நல்ல அமல்களை செய்து வந்தார்கள். அப்படி இருந்த காரணத்தினால் அந்த நிலையில் அவர்கள் செய்த அந்த லா இலாஹ இல்லா அந்த சுப்ஹானக இன்னி குந்து மினல் ஸாலிமீன் என்ற அந்த துஆ அது அவர்களுக்கு கபூலானது. ஃபலௌலா அன்னஹு கான மினல் முஸப்பிஹீன். அல்லாஹ் சொல்லுவான், அவர் ஏற்கனவே எல்லா காலத்திலும் இயல்பான நேரங்களிலும் அல்லாஹ்வே தஸ்பீஹ் செய்யக்கூடியவராகவே இருந்தார். அப்படி மட்டும் இல்லாமல் அந்த நேரங்களிலே மற்ற நேரங்களிலே அல்லாஹ்வை மறந்து அந்த நெருக்கடியான காலகட்டத்தில் மட்டும் அல்லாஹ்வை நினைத்து லா இலாஹ இல்லா அந்த சுப்ஹானக இன்னி குந்து மினல் ஸாலிமீன் என்று அவர் ஓதி இருந்தால் அந்த துஆவை அல்லாஹ் கேட்டிருக்க மாட்டான். லபிஸ ஃபீ பத்னிஹி இலா யௌமி யுபஅஸூன். அவர் ஏற்கனவே தஸ்பீஹ் செய்யக்கூடிய நம்ம ஆளு, நம்மை திக்ர் செய்யக்கூடிய நம்ம ஆளு, நம்மோடு தொடர்பு இருக்கக்கூடிய நம்ம ஆளு. அப்படி இல்லை என்றால் கியாமத்து வரைக்கும் மீனுடைய வயிற்றிலேயே அல்லாஹ் அவரை தங்க வைத்திருப்பான் என்று அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபிலே சொல்கிறானே. அப்படிப்பட்ட நிலையில நெருக்கடியான காலகட்டத்தில் மட்டும் நாம் என்ன செய்யக்கூடாது, அல்லாஹ்வோடு தொடர்புகளை நாம் ஏற்படுத்திக் கொள்ளக்கூடாது. எல்லா நேரத்திலும் எல்லா கட்டங்களிலும் காலகட்டங்களிலும் நாம் அல்லாஹ்வுடைய தொடர்பை நாம் ஏற்படுத்திக் கொண்டே இருக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய திக்ரிலே துஆவிலே இருக்க வேண்டும். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன்கிற துஆவை குறித்து சொல்கிற பொழுது துஆய லின்னூன் யூனுஸ் லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் என்ற இந்த துஆ இருக்கிறது. மா தஆ லம் யதுஉ ரஜுலுன் முஸ்லிமுன் லம் யதுஉ பிஹி ரஜுலுன் முஸ்லிமுன், எந்த ஒரு முஸ்லிமான ரஜுலும் எந்த ஒரு மனுஷனும் இந்த யூனுஸ் கலிமாவை ஓதி துஆ செய்தால் இல்ல ஸ்துஜீப லஹு, அவருக்கு அவருடைய துஆ கபூல் செய்யப்படும், கண்டிப்பாக ஏற்றுக்கொள்ளப்படும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஃபனஜ்ஜைனாஹு, நாம் அவரை காப்பாற்றினோம் என்று அல்லாஹ் சொல்கிற மினல் கம்மி, கவலையிலிருந்து நாம் காப்பாற்றினோம் என்று சொல்கிற அதே அல்லாஹ் அடுத்து சொல்கிறான், இது அவருக்கு மட்டுமல்ல, வகதாலிக நுஞ்சில் முஃமினீன். இப்படி நெருக்கடியான இந்த சந்தர்ப்பத்தில அவர் இந்த துஆவை செய்கிற பொழுது நாம் எல்லா முஃமின்களையும் காப்பாற்றுவோம், அவருடைய கவலையில் இருந்து அவரை வெளியேற்றுவோம் என்று அல்லாஹ் சொல்கிறான். எனவே அந்த சொல்லின் மீது நம்பிக்கை வைத்து நாம் அதிகமாக இஸ்திக்ஃபார் செய்ய வேண்டிய ஒரு காலகட்டத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நாம் அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு தேட வேண்டிய ஒரு அவசியமான சூழலில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நாம் செய்ய வேண்டிய எல்லா முயற்சிகளையும் செய்ய வேண்டும், எல்லா காரியங்களையும் செய்ய வேண்டும். செய்து முடித்த பிறகு நாம் அல்லாஹ்விடத்திலே நாம் மீண்டு அவனிடத்திலே நாம் உதவி தேடினால் நிச்சயமாக அல்லாஹ் நம்முடைய வேண்டுதலை, நம்முடைய துஆவை காது கொடுத்து கேட்பான். ரப்புல் ஆலமீன் நம்முடைய எல்லா நெருக்கடிகளையும் அல்லாஹ் போக்கி அருள் புரிவானாக. இந்த காலகட்டத்துல நம்மை இந்த நாட்டை விட்டும் துரத்த வேண்டும், இந்த நாட்டிலிருந்து நம்மை அப்புறப்படுத்த வேண்டும், இந்த நாட்டிலே முஸ்லிம்களுடைய குடியுரிமையை பறிக்க வேண்டும் என்ற தீய நோக்கத்தோடு சதித்திட்டங்கள் நிறைவேற்றப்படுவதற்கான முயற்சிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற பொழுது SIR என்ற ஒரு தீய முயற்சி, தீய ஏற்பாடு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இந்த காலகட்டத்திலே நாம் அல்லாஹ்விடத்திலே நாம் துஆ செய்வதோடு நாம் என்ன செய்ய வேண்டும், அவசியம் நாம் எப்படி உஷாராக செய்ய வேண்டிய காரியங்கள் என்ன என்பதையும் நாம் தெரிந்து கொண்டு அதன் பிரகாரம் நாம் சும்மா இருக்காம அதன் பிரகாரம் நடக்க வேண்டிய ஒரு அவசியத்தில் நாம் இருக்கிறோம் என்பதை மீண்டும் உங்களுக்கு ஞாபகப்படுத்தி இந்த விஷயத்தை குறித்து, அதாவது SIRல நாம் செய்ய வேண்டிய அணுகுமுறைகளை குறித்து நம்முடைய பள்ளிவாசலுடைய காரியதரிசி அல்ஹாஜ் அப்துல் ஜலீல் அவர்கள் உங்களுக்கு என்ன செய்ய வேண்டும், இந்த மஸ்ஜிதினுடைய நிர்வாகம் என்ன செய்திருக்கிறது, நீங்கள் அதற்கு என்ன ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும் என்பதை குறித்து பேசுவார்கள். அதை நீங்கள் செவிமடுத்து அதன் பிரகாரம் நீங்கள் நடந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்வதற்கு முன்பாக உங்களை நாடி, உதவியை நாடி மஸ்ஜிதில் இருந்து, அதாவது மஸ்ஜித இஸ்லாஹ் ஷாசான் என்ற மஸ்ஜிதில் இருந்து உதவி கேட்டு வந்திருக்கிறார்கள். 170 வருடத்திற்கும் பழமையான ஒரு தொன்மையான ஒரு மஸ்ஜித். அந்த மஸ்ஜிதினுடைய புனர் நிர்மாண கட்டுமான பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த வகைக்கு நிதி உதவி தேடி உங்களை